இந்த கடைசி நாட்கள் என்ன நடக்குது தெரியுங்களா? சாத்தான் சொல்றான் கிறிஸ்தவர்களுக்கு, ஓ மன்னிக்கிறது தான் உன் தேவனுக்கு பெரிய விசேஷமா, சொல்லிடு, மன்னிப்பு சொல்லிடு. அப்ப மன்னிப்பு சாரி என்பது ரொம்ப லகுவாக்கிட்டான். யார் ஏதோ தவறு பண்ண உடனே மன்னிச்சிருக்க. இது எவ்வளவு பெரிய எவ்வளவு தந்திரம் பாருங்க. வாழ்க்கையில குடும்பத்துல ஏதாவது சின்ன ப்ராப்ளம்ஸ், ஏதாவது சண்டைகள், சாரி நான் முடிச்சிருந்துங்க, இனி செய்ய மாட்டேன், ஆனா திருப்பி செய்வாங்க. அப்போ இந்த மன்னிப்பு அவன் எப்படி கொண்டு வந்துட்டாங்க? கேஷுவல் ஆக்கிட்டான். அது பழக்க வழக்கத்துல கொண்டு போயிட்டான். மன்னிப்பு என்பது என்ன தெரியுங்களா? பயங்கரமான ஒரு பரிசுத்தமான ஒரு கிரியை. ஆனா ஏன் சாத்தான் கொண்டு போனான் என்றால், எல்லோரும் மன்னிப்பு கேட்கிறோம், ஆனால் தேவனிடத்தில் ஆண்டவரே என்னை மாற்றுங்கப்பா, என்னை உருவாக்குங்கப்பா கேட்டு பாருங்களேன், சாத்தான் அந்த மன்னிப்பை யூஸ் பண்ண மாட்டான், பயன்படுத்த மாட்டான். ஹல்லேலூயா. அவ்வளவு ஈஸியா இருக்கு அவனுக்கு மன்னிப்பு. தவறெல்லாம் செஞ்சுட்டு என்னை மன்னிச்சிடுங்க பாருங்க, தண்டனை ஒப்புக்கொள்ளுமா? தவறு செய்தால் அவனுக்கு தண்டனை உண்டு. அந்த தண்டனை நோக்கி நீங்க சொல்லுங்க, தண்டனையே தண்டனையே என்னை மன்னிச்சுக்கொள் என்று சொன்னால் தண்டனை ஒற்றுக்கொள்ளுமா? இல்லை, உனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் விதிக்கப்பட்டதுன்னு சொல்லும். ஆனால் வாயிலே வாழ்க்கையில மன்னிப்பு அவ்வளவு உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுங்க, ரொம்ப சாதாரணமா வார்த்தையா போச்சு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், மன்னிப்புக்கு முன்பாக நீ என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியுமா? ஆண்டவரே என்னை மாற்றும். ஹல்லேலூயா. திருப்பி நான் தவறு செய்யக்கூடாது ஆண்டவரே, நான் சும்மா தவறு செய்து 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 மன்னிப்பு கேட்டு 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 உண்மை நாங்க நோகடிக்கிற ஆண்டவரே சொல்லி பாருங்க, சாத்தான் வரமாட்டான். ஹல்லேலூயா. ஆதலால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன?